ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே வெறுமையா இருக்கிறது. என் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா தரித்திர நிலைமையில இருக்கிறேன், ஒரு வெறுமையான பாத்திரம் போல இருக்கிறேன், எல்லாராலும் உடைக்கப்பட்டு நான் நொறுக்கப்பட்டு போயிருக்கிறேன். ஒரு மகிழ்ச்சி என்பதே என்னுடைய வாழ்க்கையில இல்லை, ஒரு சந்தோஷம் என்பதே என்னுடைய வாழ்க்கையில இல்லை. அப்படியான ஒரு நிலைமையில நான் தள்ளப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, ஒரு தரித்திர நிலைமைக்கெல்லாம் நான் தள்ளப்பட்டிருக்கேன் ஆண்டவரேன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, உன் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்ப போகிறேன். ஏன்னா இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்து. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஒரு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உன் குடும்பத்திலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, நீ கைடிச்சிற பிரயாசத்திலே தேவன் கொடுக்க போகிறார். நாலடி முன்னாடி போனா எட்டடி நான் பின்னாடி போறேன் ஆண்டவரே, ஒரு செழிப்புங்கிறது இல்லைன்னு சொல்றியா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, உன் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன். தீர்க்கதரிசனுடைய மனைவி அங்கு வந்து சொல்றா, ஒரு குடம் எண்ணெயை தவிர வேற ஒண்ணுமே என்கிட்ட இல்ல. கடன் கொடுத்தவங்க எல்லாம் நினைச்சுறாங்க என் பிள்ளைய அடிமையாய் கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசிட்ட வந்து அழும்போது, உன் வீட்டுல என்ன இருக்கு அப்படி சொல்லி அவர் கேட்கிறாரு. ஒரு குடம் எண்ணெயை தவிர வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. ஏன்னா அந்த எண்ணெயை ஆண்டவர் என்ன செஞ்சார்? பெருக பண்ணினார். அவருடைய பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்கதாக அவர் பெருக பண்ணினார். அது நிமித்தம் அவர் கடனை அடைத்து ஜீவனம் பண்ணும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்தினார். இன்றைக்கு அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில வெறுமையா இருக்குதுன்னு சொல்லி நீங்க அழுது கொண்டு இருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல ஒரு நிரம்பி ததும்பி ஆசீர்வதிக்கிற தேவன் உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். உங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகிக்க போகிறார். இந்த நாளில் அந்த அபிஷேகத்தின் எண்ணெய் உங்களுடைய குடும்பத்தின் மேல அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களுக்குள்ளாய் கடந்து வரும்போது உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை நீங்க உன்னத்திலிருந்து பெற்றுக்கொள்ள போறீங்க. கலங்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்க போகிறது. நீங்க நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டுல தங்கி தாபரிக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்தும்படியாக நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படியான காரியத்தை செய்து அவர் ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களில நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் உன்னத்திலிருந்து கட்டளை இடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிற இயேசப்பா. உன்னத ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்புவீராக என்று சொல்லி ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாட்கள பாக்கியம் நன்மை உண்டாகும்படிக்கு இந்த நாட்களுடைய குடும்பத்திற்கு எல்லா தரித்திர நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த நாட்களை தகப்பனே எந்தெந்த காரியத்துல தரித்திர நிலைமையில இருக்கிறாங்களோ, வெறுமையா இருக்கிறாங்களோ, அத்தனை காரியத்திலும் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.